Leonardo DiCaprio நடிப்புல மிகுந்த எதிர்பார்ப்புடன் வெளியாயிருக்கிற ஒன் பேட்டில் ஆஃப்டர் அனதர் Hollywood படம் நம்மள மிரட்டுச்சா அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரெஞ்ச் 75ங்கிற புரட்சி குழு கலிபோர்னியாவுல உள்ள தடுப்பு மையம் ஒன்றிலிருந்து குடியேறினவங்களை மீக்குது. அப்போது குழுவின் உறுப்பினரான பெர்பிடியா பெவர்லி ஹில்ஸ் கேப்டன் ஸ்டீவன் லாக்ஜாவை அவமானப்படுத்துறாரு. பின்னர் அவர் தனது காதலர் பாப் பெர்குசனோட சேர்ந்து வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாரு. அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. மீண்டும் புரட்சி என்று வீட்டை விட்டு கிளம்புறாரு பெர்பிடியா. ஆனா வங்கி கொள்ளையின் போது அசம்பாவிதம் நடக்க அங்கிருந்து தப்பி ஓடும் பெர்பிடியா கேப்டன் ஸ்டீபன் கிட்ட மாட்டிக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து பல ஆண்டுகள் கழித்துமே பிரெஞ்ச் 75 குழுவை சேர்ந்தவங்களை கர்னலான பிறகு வேட்டையாடுகிறாரு கேப்டன் ஸ்டீபன். அவர்கிட்ட பாப் பெர்குசனும் அவளோட மகளும் சிக்குனாங்களா இல்லையா அப்படிங்கறதான் படத்தோட மீதி கதை. வைல்ட்லேண்ட் என்ற நாவல் அடிப்படையாக கொண்டு பிரபல இயக்குனர் பால் தாமஸ் ஆண்டர்சன் படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. மெக்சிகோவில இருந்து அமெரிக்கால நுழைந்தவங்களை எப்படி நடத்தப்படுறாங்க, கருப்பினத்தவங்களை அமெரிக்கர்கள் நடத்தும் விதம் உள்ளிட்ட அரசியலை பத்தி இந்த படம் பேசியிருக்கு. பிரெஞ்ச் 75 புரட்சி குழுவை சேர்ந்த பாப் பெர்குசன் கதாபாத்திரத்துல டிகாப்ரியோட வாழ்ந்திருக்காருன்னே சொல்லலாம். போதைக்கு அடிமையானவராக எப்போதுமே பைப் சிகரெட்டை எடுத்துட்டு இருந்தாலுமே எப்போது வேணாலும் நம்ம வேட்டையாடப்படலாம் அப்படிங்கிற பயத்தை அவர் வெளிக்காட்டும் விதம் ரொம்ப அருமையா இருக்கு. சீரியஸான காட்சிகளை கூட பிளாக் ஹியூமர் செஞ்சு பல இடங்களை சிரிக்கவும் வச்சிருக்காங்க டிகாப்ரியோ. குறிப்பா உன் ரெண்டாவது பெயர் என்ன அப்படின்னு போலீஸ் கேட்க பேட்மேன் அப்படின்ட்டும் பின்னாடி ஸ்பைடர்மேன் கதாபாத்திரோட பெயரான பீட்டர் பார்க்கர் அப்படின்னு அவர் சொல்ற விதம் வந்து சிரிப்பு வெடின்னே சொல்லலாம். கேப்டன் ஸ்டீஃபனாக நடித்திருக்கும் seanpenn வில்லத்தனத்துல அட்டகாசமே செஞ்சிருக்காரு. அவரோட உடல் மொழி பல இடங்கள்ல சீனியர் நடிகர் அப்படிங்கறத நிரூபிச்சிருக்கு. புரட்சி பெண்ணாக நடித்திருக்கும் teyanataylor டிகாப்ரியோ உடனான ரொமான்ஸ்லயும் seanpenn-ஐ அவமானப்படுத்தும் காட்சிகளையும் மிரட்டி இருக்காங்க. இவங்களை தாண்டி தனது முதல் படத்திலேயே முத்திரை பதிச்சிருக்காங்க நடிகை chaseinfiniti. அழகு பெண்ணாக தோற்றத்துல கவர்ந்தாலுமே நடிப்பில் டிகாப்ரியோட போட்டி போடும் அளவுக்கு சிறப்பா தன்னோட நடிப்பை கொடுத்திருக்காங்க. கிளைமேக்ஸ் காட்சி அதுக்கு ஒரு சான்றுனே சொல்லலாம். 2.5 மணி நேரத்திற்கு மேல ஓடினாலும் சலிக்காத வகையில திரைக்கதை அமைத்திருக்காரு இயக்குனர். படம் கொஞ்சம் தொய்வா போகும்போதெல்லாம் டிகாப்ரியோ காமெடி செஞ்சு களை போட்டி இருக்காரு. படத்தின் முதல் காட்சியிலிருந்தே பதற்றத்தை தொற்ற வைக்குது ஜானி கிரீன்வுட்டோட பின்னணி இசை. டிகாப்ரியோ, seanpenn, சேஸின் நடிப்பு, தொய்வில்லாத திரைக்கதை, மிரட்டலான பின்னணி இசை, அரசியல் கருத்து இந்த படத்தோட பிளஸ்ன்னு சொல்லலாம். கிளைமேக்ஸோட நீளத்தை சற்று குறைச்சிருக்கலாம். இது மட்டும்தான் இந்த படத்தோட மைனஸ்ன்னு சொல்லலாம். ஆக மொத்தத்துல சீரியஸான விஷயத்த கமர்ஷியலா கொடுத்து மிரள வச்சிருக்கு இந்த ஒன் பேட்டில் ஆஃப்டர் அனதர். Hollywood ரசிகர்கள் கண்டிப்பா திரையரங்களை போய் பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.